வணக்கம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் சூரியன் குரு போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் புதன். புத்திகாரகரான கல்விகாரகரான புதன் தொழில் குடும்பம் அரசியல் துறை கலைத்துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடிய புதனால் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமையப் போகின்றன என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தின் மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்தைகாரகரான புதன் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சூரியன் சுக்கிரன் என பல கிரகநிலைகளுடன் சேர்க்க பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக பல வகைகளில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் மனவருத்தங்கள் போன்ற அனைத்தும் குறைந்து மறையும். என்பது மட்டுமல்லாமல் விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் முதலீடுகளை அதிகப்படுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் வலுவாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் சிறப்பாக இனிதாக கிடைக்கிறது. புதனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது. நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக புதன் கருதப்படுகிறார். எனவே தான் புத்திகாரகன் வித்தியாகாரகன் என்று போற்றப்படுகிறார். நவகிரகங்களிலேயே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதனொருவர் மட்டும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளையும் மதிநுட்பமான நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக கருதப்படுகிறார். 2024 மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முடிவதற்குள் மிகவும் பலமாக சுக்கிரன் குரு சூரியன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் குடும்பம் கலைத்துறை கல்வி அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கிடைத்தது ராஜயோகமென்று கருதக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதன் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருபகவானுடனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது.
புதனின் பார்வையில் சமகிரகமாக ராகுகேது சனி செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக புதன் இருக்கிறார். புதனுக்கு பகை கிரகமென்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் கருதப்படுகிறார். சூரியனுக்கு மிகவும் அருகிலிருக்கக்கூடிய சிறிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார். அவருக்கு மிதுனம் ராசியும் கன்னிராசியும் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனம் ராசி நீச்ச வீடாக கருதப்படுகிறது. கடகம் ராசி பகை வீடாக கருதப்படுகிறது. இவ்வாறாக இருந்தாலும் கூட தற்போது புதன் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரையில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம், புதகுரு யோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரயோகம், குருசுக்கிரயோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி அசுப பலன்களை வழங்கினாலும் கூட தற்போது சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிகவலுவான முன்னேற்றங்களை உருவாக்கி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏனெனில் புதன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். அதே நேரத்தில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருக்கிறார் புதன். இப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும்போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழல்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உருவாக்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமற்ற நிலையிலிருந்தால் கண்டிப்பாக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்பவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இப்போது பல கிரகங்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிகவும் பக்க பலமாக சுக்கிரன் மற்றும் சனி உள்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை பெருமளவில் உருவாக்கிக் கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை பிடித்த கல்லூரியிலேயே பயில்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வலுவான வளமான அமைப்பில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். கல்விகாரகரான புதனின் அமைப்பு இப்படி இருக்கின்றபோது குடும்பம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் அறிவுக்கு அதிபதியான புதன் இருக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். வித்தைக்காரரான புதனின் இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக ஆரோக்கிய தொல்லைகள், தொந்தரவுகள், சிரமங்கள் பெருமளவில் குறைந்து மறைகிறது. ஏனெனில் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் அங்கு அவருடன் சேர்க்கை பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதாதிபத்தி யோகம் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதசுக்கிரயோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் ஏற்பட்டு வந்த தடைகள், தாமதங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படுகின்றன. சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகளை, நுணுக்கங்களை, மூலகாரணங்களை கண்டறிந்து அவற்றை சரிசெய்வதற்கான யோகங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். திருமணத்தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். உறவினர்களுக்கு இடையே மன வருத்தத்தில் இருந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்து கொடுக்கிறார் புதன். வித்தைக்காரரான புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அருமையான யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளின் மூலகாரணங்களை அறிந்து அவற்றை சரிசெய்யக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு.
தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் அடுக்கடுக்காக கிடைக்கும். வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக மிகவும் பலமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய மங்களக்காரகனான செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் சந்திக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் போன்றவற்றிலிருந்து விலகி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. கடன் தொல்லைகள் தீரக்கூடிய வகையில் பல நல்ல ஆக்கப்பூர்வமான முடிவுகளை மிகச்சிறப்பாக எடுப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் வளர்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.